ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கான ஒரு சூப்பரான டிவி ஷோரூம் தான் வந்திருக்குங்க. ஸோ இந்த BISMI ELECTRONICS தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணப்பாறையில் வந்து லொக்கேட் ஆயிருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட ஒரு டிவி வாங்குனீங்கன்னா இவ்வளோ பொருள் இலவசமாக அப்படின்னு நம்மளை எல்லாத்தையுமே வந்து ஆச்சரியப்பட வைக்கிற மாதிரியான சிறப்பு ஆஃபர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, நீங்கள் நியரில் மணப்பாறைக்கு நியரில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். இல்லை வெளியூரில் இருக்கீங்கனாலுமே இந்த ஷாப்பில் யாருமே கொடுக்க முடியாத சிஓடி ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக கிராப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மணப்பாறையே கலக்கிட்டு இருக்கக்கூடிய BISMI ELECTRONICS தான் வந்திருக்கோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
சார் சொல்லுங்க, இந்த ஃபீல்டுல நீங்க எவ்வளவு வருஷமா இருக்கீங்க?
கிட்டத்தட்ட 20 வருஷமா இருக்கும்.
20 வருஷமா இருக்கீங்க. அப்ப கண்டிப்பா தரத்துக்கும் பஞ்சமே இருக்காது, ரேட்டுக்கும் பஞ்சமே இருக்காதுங்க. சோ ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னாங்க.
ஆமா.
சோ அதனாலதான் உங்களை வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்காகவே பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பெஸ்டான ஒரு ஷாப்ஸ் தரலாம் அப்படிங்கறதுக்காக தான் மெயினா நம்ம விசிட் பண்ணோம். சார் நீங்க சொல்லுங்க, நம்ம கிட்ட என்ன எவ்வளவு இன்ச்ல இருந்து டிவி ஸ்டார்ட் ஆகுதுங்க?
19 இன்ச்ல இருந்து டிவி ஸ்டார்ட் ஆகுது.
19 இன்ச்சுங்க. ரேட் வெறும் 3000 ரூபா.
வெறும் 3000 ரூபா தான் வரும்.
நீங்க வந்து சிசிடிவி யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல வந்து ஏதாவது மானிட்டரை யூஸ் பண்ணிக்கலாம். சோ நீங்க வந்து ஏதாவது ஒர்க் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்க மானிட்டர் தேவைப்பட்டா கூட நீங்க இவங்க கிட்ட வந்து வாங்கிக்கலாங்க. சோ எல்லாமே வந்து முழுக்க முழுக்க டைரக்ட் பர்ச்சேஸ் அப்படிங்கறனாலதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல கொடுக்குறீங்க.
கம்மியான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க சார். சொல்லுங்க, நிறைய காம்போஸ் கொடுக்குறீங்கன்னு சொன்னாங்க, அதையும் தாண்டி ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் machine எல்லாமே கொடுக்குறீங்கன்னு சொன்னாங்க.
ஆமா, வாஷிங் மிஷின்
எப்படிங்க சார் அது உங்களால முடியுது?
எல்லாம் வந்து நம்ம ஹோல்சேல்ல பர்ச்சேஸ் பண்றதுனால மக்களுக்கு எல்லாம் கம்மியான ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாங்க. இந்த மணப்பாறையிலேயே பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ்னா தெரியாத ஆளே இல்லைங்க.
எல்லாம் கம்பெனி வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். ஆமா
ஏன்னா நாங்களே வந்து பாத்தீங்கன்னா வர்றப்ப ஒரு ஃப்ரூட்ஸ் கடை தாத்தாட்ட கேட்டோம். சோ அவங்க அவர் கரெக்டா அட்ரஸ் சொன்னாரு. சோ அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். சோ கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒவ்வொன்றுக்குமே உங்களுக்கு காம்போ ஆஃபர்ஸ் இருக்குங்க. ஒவ்வொருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் கலெக்ஷன்ஸை இவ்வளவு கம்மியா கொடுக்குறாங்களா அப்படின்னு உங்களையே ஆச்சரியப்பட வச்சிட்டு இருக்காங்க நம்ம BISMI ELECTRONICS. So உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிவி வாங்கினா இவ்வளவு பொருள் இலவசம் அப்படின்னா ஏதோ ஒரு பொருள் தர்றது இல்லைங்க, எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இருக்கக்கூடிய பொருள்களை தான் தர்றாங்க. சார் சொல்லுங்க, இப்ப நீங்க எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் வச்சிருக்கீங்க.
ஆமா,
சோ அந்த பட்ஜெட் ரொம்பவுமே கம்மியா கொடுத்துட்டு இருக்கீங்க எனக்கு தெரிஞ்சு. சோ நிறைய பேர் வந்து பிராண்டா இருக்குமா இல்ல இருக்காதா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். சோ மக்களுக்கு அதை பத்தி விரிவா சொல்லிருங்க.
பிராண்டட் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். கம்பெனி வாரண்டியோட தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம எந்த ஃபால்ட்டா இருந்தாலும் கம்பெனில இருந்து வந்து பார்த்துருக்கோம்.
நீங்க இப்போ ஒரு எல்ஜியே மாட்டுறீங்க அப்படின்னாலுமே சோ எல்ஜிக்கு உண்டான வாரண்டி கேரண்டி எல்லாமே கொடுத்துருவாங்க,
எல்லாமே இருக்கு. 10 இயர்ஸ் வந்துடும். ஷோரூம் அந்த பக்கத்துல எங்கேயாச்சும் எல்ஜி ஷோரூம்னாலும் கொண்டு போய் அவங்க கொடுத்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
சர்வீஸ் பண்ணிடுவாங்க. அதோட உங்களுக்கு ஃபிட்டிங்கும் அவங்க கம்பெனில இருந்தே வந்துருவாங்க. சோ இதுல இருந்தே உங்களுக்கு தெரியும் கொடுக்கறது எல்லாமே தரமானது, பிராண்டட்னு சொல்லிட்டு. சோ இனிமேல் வாங்கணும், டிவி வாங்கணும், வாஷிங் மிஷின் வாங்கணும், ஃப்ரிட்ஜ் வாங்கணும், அதுவும் காம்போவோட வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் வாங்கணும்னாலும் நம்ம BISMI ELECTRONIC visit பண்ணுங்க. மெயினா சிஓடி அவைலபிளாங்க சார்.
கண்டிப்பா இருக்கு சிஓடி.
சூப்பருங்க. இந்த வார்த்தையை கேட்கும் போது எனக்கும் ஹாப்பி, உங்களுக்கும் ஹாப்பி. ஏன்னா நிறைய ஷாப்ல நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ சிஓடி அவைலபிள் கிடையாது. ஸோ நம்ம BISMI ELECTRONICS மெயினா சிஓடி கொடுக்குறேன்னு இருக்காங்க. ஸோ அது எத்தனை பேத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம நிறைய கண்டினியூஸா வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். எல்லா டிவியோட பிரைஸும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிருக்கோம். அது மட்டும் கிடையாம ஃப்ரிட்ஜ், வாஷிங், இங்க இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம வீடியோல கவர் பண்ணிருக்கோம். வித் பிரைஸோட சொல்லியிருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி எலக்ட்ரானிக் திங்ஸ் வாங்கக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பார்த்தலாமாங்க சார்?
கண்டிப்பா பார்த்துக்கலாம். நம்ம மணப்பாறை பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ்ல ஆஃபர்ஸ்லாம் நிறைய இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற ஆஃபர்ஸ் 32 இன்ச். 32 இன்ச் எல்லாம் தமிழ்நாட்டுல யாருனாலும் கொடுக்க முடியாது. வெறும் 5,800 கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா 40 இன்ச்சஸ் பாத்தீங்கன்னா வெறும் 9,800க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல யாருனாலும் இந்த ரேட்டு கொடுக்க முடியாது.
ஓகேங்க.
43 மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11,500 தான் வரும்.
வெறும் 11,500 தாங்க.
வெறும் 11,500 தான் வரும்.
ஓகேங்க சார்.
அடுத்து பாத்தீங்கன்னா 50 இன்ச்சஸ், 50 இன்ச்சு யாருனாலும் கொடுக்கவே முடியாது.
நல்லா பெரிய டிவிங்க.
18,500 கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வெறும் 18,500 ரூபா மட்டும்தாங்க.
18,500 ரூபாய்க்கு மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த டிவி நம்ம வெளியில வாங்கினா என்ன ரேட் வரும் சார்?
30,000 35,000 வரும்.
30,000 35,000, வெறும் 18,000.
எல்லாமே ஸ்மார்ட் டிவி தான்.
எல்லாமே ஸ்மார்ட் டிவி தான்.
ஓகேங்க சார். ஓகேங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா 55, 55, 24,500ல இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகேங்க சார்.
24,500.
4,500. ஸோ இதுலயும் நம்ம எல்லாமே ஸ்மார்ட் டிவிக்கு உண்டான எல்லா இதுவுமே இருக்குங்க.
எல்லா ஆப்ஷன்ஸுமே, எல்லா ஓடிடியுமே சப்போர்ட் ஆகும்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
டெலிவரினா
நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாங்க சார்?
அவைலபிள். எல்லா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஊருக்குமே நம்ம வந்து பார்சல் சர்வீஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. So cash on delivery available, ஜிபேல பண்ணிக்கலாம்.
cash on delivery இருக்கு. நான் நிறைய மக்கள் வந்து கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு தான் கேட்பாங்க. அதுவுமே நம்ம பிஸ்மில வந்து அவைலபிளா இருக்கு.
நம்ம பிஸ்மில வந்து
அவைலபிளா இருக்கு. ஆமா,
அதனால நீங்க எந்த டிவி பர்ச்சேஸ் பண்ண நினைக்கிறனாலும் வாங்கிக்கலாம் இல்லையா?
சார் மெயின் திங்ஸ் நம்ம மக்கள் வந்து ஆஃபர் ஏதாவது கொடுக்குறீங்களான்னு கேட்பாங்க. ஸோ நம்ம பிஸ்மில என்ன ஆஃபர் இருக்குங்க டிவி வாங்கினா?
கண்டிப்பா இருக்கு நம்மள்ட்ட. கண்டிப்பா நம்மள்ட்ட இந்த காம்போ ஆஃபர் இருக்கு.
ஓ,
இந்த 32 இன்ச்சஸ் பாத்தீங்கன்னு வைங்களேன், இந்த காம்போல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 11,500 தான் வரும்.
ஓ ஆமாங்க சார்.
11,500.
ஓ இது
இதோட
Home theatre, iron box, hot box, SLV stabiliser, cooker, stand எல்லாமே சேர்த்து 11,500 தான் வரும்.
ஃபுல்லா வந்துருங்களா? ஓகேங்க sir. Okay ஓகேங்க.
இந்த டிவி வாங்கினா
வித் அந்த டிவி, அந்த டிவியோட.
அந்த டிவியோட சேர்த்து.
ஓகே. அது என்ன இன்ச்சுங்க சார் அது?
டிவியோட சேர்த்து
அந்த டிவி 32 இன்ச்சஸ் வாங்கினாலே இவ்வளவு பொருள் தர்றீங்களா?
அது 32 இன்ச்சஸ் அவ்வளவுதான்.
சூப்பருங்க. சோ இந்த ஷாப் மணப்பாறையில தான் இருக்கு.
அதே மாதிரி 43க்கும் இந்த ஆஃபர் இருக்கு.
43
43.
3க்கும் ஆஃபர் இருக்கு.
சூப்பர்.
இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா இந்த 43 மாடலுக்கு பாத்தீங்கன்னா 15,500 தான் வரும் இந்த ஆஃபர்.
வெறும்
15,500 தான்.
அவ்வளவுதான்.
15,500க்கு நம்ம இந்த 6 பொருள் இலவசமா கொடுக்க போறோம்.
என்னன்னு சார் சொல்றீங்க?
கண்டிப்பா கொடுத்துடலாம்.
இவ்வளவு பொருள் கொடுத்து 15,000க்கு இவ்வளவு பெரிய டிவி கொடுக்குறீங்களா?
ஆமா, தமிழ்நாட்டுல யாருனாலும் கொடுக்க முடியாது. நம்ம பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
நம்ம மணப்பாறைக்கு நியர்ல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம மணப்பாறை வந்து விசிட் பண்ணுங்க. எனி குவரி ஸ்கிரீன் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சோ ஒரு டிவி வாங்குறீங்க அப்படின்னா இவ்வளவு பொருள் கண்டிப்பா கிடைக்காது.
அயன் பாக்ஸ் எல்லாமே இருக்கு, ஹோம் தியேட்டர் எல்லாமே இருக்கு.
ஏன்னா மோஸ்டாவே ஒரு டிவி வாங்கினாலே நம்ம ஹோம் தியேட்டர் வேணும்னு நினைப்போம். இல்ல வேற ஏதாவது நம்ம வீட்டுக்கு தேவையான cooker, hot box, iron box ஏதோ ஒண்ணு நமக்கு தேவையா இருக்கும். சோ அது எல்லாமே காம்போல நம்ம BISMI ELECTRONICS வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து மணப்பாறையில லொக்கேட் ஆயிருக்காங்க. வெறும் 11,500.
500 இவ்வளவு பொருளும் கொடுத்துருவீங்க.
11,500 தான் வரும். இவ்வளவு பொருளும் சேர்த்தே கொடுத்துருவோம் நம்ம.
சரி, அதே வந்து 40
43 மாடலுக்கு இந்த பொருள் தான் வரும். 15,500 வரும்.
ஓகேங்க சார்.
15,500 அமௌண்ட் மட்டும் தான் கொஞ்சம் டிஃபரன்ஸ் ஆகுது.
ஓகேங்க.
அதுவே
சைஸும் டிஃப்ரெண்ட் ஆகுது இல்ல.
Size different.
கண்டிப்பா சைஸ் டிஃபரெண்ட் ஆகுறதுனால உங்களுக்கு அமௌண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஸ் ஆகுது.
சோ எல்லாத்துக்கும் தேவையான பொருள் உங்களுக்கு எது தேவையோ அதை பார்த்து பார்த்து உங்களுக்கு கிஃப்டா கொடுத்துட்டு இருக்காங்க.
நம்மள்ட்ட எல்லாரும் போல இல்ல, நல்லா ஐபிஎஸ் பேனல்ல நம்ம எவ்வளவு கொடுத்தாலும் தாங்கும் இந்த டிவி.
அப்படியா? ஒண்ணும் ஆகாது இல்லையா?
நம்ம ஒன்னும் ஆகாது. பாத்துக்கிட்டீங்களா?
ரஃப் அடிக்கலாம்.
சூப்பருங்க. சோ குழந்தைங்க இருந்தாலும் பயப்பட வேண்டாம்.
அடிக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரிதான் நம்மள்ட்ட எல்லா டிவியுமே ஐபிஎஸ் பேனல்ல தான் வரும்.
எல்லா டிவியும் அந்த மாதிரி தான்.
ஓகேங்க.
ஏன்னா சின்ன குழந்தைங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் பயப்படுவாங்க.
ஏன்னா நிறைய பேர் பயப்படுவாங்க.
எல்லா டிவியுமே அப்படிதான் வரும்.
ஓகேங்க சார்.
அது அடிச்சே காமிச்சாச்சு, ஒண்ணுமே வந்து
ஐபிஎஸ் பேனல் தான்.
ஓகேங்க சார். சோ இதோடவே வந்து உங்களுக்கு சிஓடி யாருமே தர மாட்டாங்க. சோ நம்ம பிஸ்மில கொடுத்துட்டு இருக்கீங்க. சோ நிறைய பேர் வந்து வாங்குற ஐடியா இருக்குங்க, பட் ஆனா ஜிபே பண்ண தெரியாது, பண்ண முடியாது, ஒருவேளை அக்கௌண்ட்ல பணம் இல்லாம இருக்கலாம். சோ அவங்களுக்காகவே நம்ம பிஸ்மி வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் உங்களுக்கு சிஓடி அவைலபிள். சோ இது மட்டும் இல்லாம டிவி மட்டும் இல்லாம நம்ம கிட்ட வேற என்ன இருக்கு?
நம்மள்ட்ட ஹோம் அப்ளையன்ஸ் எல்லாமே இருக்கு. TV, fridge, washing machine, AC எல்லா ஜாமானுமே நம்மள்ட்ட வாங்கிக்கலாம்.
சரிங்க sir. okay.
எல்லாத்துக்கும் சிஓடி உண்டு.
ஓ, எல்லாமே. ஓ, சூப்பருங்க.
எல்லாத்துக்கும் சிஓடி.
எனக்கு தெரிஞ்சு சிஓடி எல்லாத்துக்கும் கொடுத்த ஒரே ஷாப் நம்ம மணப்பாறையில் இருக்கக்கூடிய BISMI ELECTRONICS தான். சோ உங்களுக்கு வந்து சிஓடி அவைலபிளா இருக்கு. சோ நீங்க தமிழ்நாடு மட்டுமா சார், அல்ல அதர் ஸ்டேட் பண்றீங்களா?
தமிழ்நாடு ஃபுல்லா எல்லாத்துக்கும் பண்ணிக்கலாம். தமிழ்நாடுனா ஒன் டே டெலிவரி, அதர் ஸ்டேட்னா ஒரு 3 டேஸ் ஆகும்.
சரிங்க சார். ஓகே. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு நைட்டுக்குள்ள பே பண்றாங்க அப்படின்னா
பேமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்துடும்.
சார்
நெக்ஸ்ட் டே.
நெக்ஸ்ட் டே வந்துரும்.
ஆமா,
சார் இந்த வாஷிங் மிஷின் அது எல்லாமே வந்து branded தான் இல்லையா?
branded தான் எல்லாமே. கம்பெனி வாரண்டி 10 இயர்ஸ் வாரண்டியோட வந்துடும்.
பிரைஸ் எப்படிங்க சார்? ஆமா, அங்க நம்ம எம்ஆர்பி வாங்குறது
ஆன்லைனோட ஒரு 5 ரூபா 10 ரூபா குறைஞ்சுதான் இருக்கும் நம்மள்ட்ட.
10,000ஆ?
ஆமா ஆமா, குறைஞ்சா இருக்கும், குறைஞ்சா இருக்கும்.
5,000த்துல இருந்து 10,000 ரூபாய் கம்மி இல்லையா?
சூப்பர் சூப்பருங்க.
அதுவும் சிஓடி ஆப்ஷன். இதுக்கு மேல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கவே கிடைக்காது. உடனே ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு ஜஸ்ட் கான்டாக்ட் பண்ணுங்க.
கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணுங்க. சொல்லுங்க, இது நம்ம என்ன பிரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க?
இந்த சவுண்ட் பாரோட ரேட் பாத்தீங்கன்னா 40,000 ரூபா வரும் எம்ஆர்பி பிரைஸ். இதை நம்ம வெறும் 13,500 தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க சார். வெறும் 13,500க்கு பிராண்டடுங்க.
வெறும் 13,500 தான் இந்த சவுண்ட் பார் கொடுத்துருக்கோம். பிராண்டட் 1 இயர் வாரண்டியோட ஜெப்ரானிக்ஸ். இந்த மாடலை போட்டு செக் பண்ணிட்டு கூட வந்து வாங்கிக்கலாம்.
ஓகேங்க. ஸோ நீங்க ஆன்லைன்ல இந்த மாடல் போட்டு நீங்க செக் பண்ணி அதோட பிரைஸ் செக் பண்ணிட்டு கூட நீங்க வாங்கிக்கலாங்க. நம்ம மணப்பாறையில் இருக்கக்கூடிய BISMI ELECTRONICS பாத்தீங்கன்னா உங்களுக்கு 40,000 ரூபாய் வரக்கூடிய சவுண்ட் பாக்ஸ் உங்களுக்கு வந்து வெறும் 13,000 ரூபாய்க்கு, அதுவும் சிஓடி ஆப்ஷனோட கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ தமிழ்நாடு மட்டும் சிஓடி அப்படிதானே சார்?
தமிழ்நாடு ஃபுல்லா சிஓடி பண்ணிக்கலாம். அதர் ஸ்டேட்டா இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஒரு 3 டேஸ் ஆகும்.
ஓ, சிஓடி பண்ணிக்கலாங்க. ஆனா 3 டேஸ் ஆகுங்க. ஸோ இன்னைக்கு நீங்க ஆன்லைன் பேமெண்ட் பண்றீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படிங்க சார், சிஓடினா பாதி அமௌண்ட் கட்டணுமா இல்ல ஏதாவது ஃபுல் அமௌண்ட் கட்டி?
ஆமா, ஃபுல் அமௌண்ட் கட்டி எடுத்துக்கலாம், பாதி அமௌண்ட் கட்டி எடுத்து. ஒரு சில ஊர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பாதி அமௌண்ட் கட்டினாதான் கொடுப்பேன் அப்படின்ற ஒரு இதெல்லாம் இருக்கும். அதனால பாதி அமௌண்ட் கட்டி கூட எடுத்துக்கலாம்.
ஓகேங்க, எடுத்துக்கலாம்.
அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எங்களுக்கு பேமெண்ட் பண்ணா போதும் ஜிபேல.
ஓகேங்க. இல்ல எனக்கு ஜிபே பண்ணி நான் வாங்கிக்கிறேன், இந்த அமௌண்ட் வந்து நான் பெரிய பெரிய ஷோரூம்ல 40,000 ரூபாய்க்கு பார்த்தேன், எனக்கு இங்க வந்து அதே பிராண்டட்ல வெறும் 13,000 ரூபாய்க்கு தர்றாங்கன்னா எனக்கு வந்து பெஸ்டா இருக்கு, எடுத்துக்கிறேன்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் புக் பண்ணுங்க. ரெடி டு ஸ்டாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அவைலபிளா இருக்கு. இல்ல மணப்பாறைக்கு நியர்ல இருக்கீங்க அப்படின்னாலுமே நீங்க டைரக்டா உங்களோட வெஹிக்கிள் எடுத்துட்டு வந்து நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சோ வெறும் 13,000 ரூபாய்க்கு சூப்பரான உங்களுக்கு ஜிப்ரானிக் பிராண்டட் சவுண்ட் பார் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 13,000 ரூபாய்க்கு நம்ம மணப்பாறை கூட பிஸ்மில கொடுத்துட்டு இருக்காங்க. சோ கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க.
இதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்களா, அவங்களுக்காக அந்த பிராண்டும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கா?
சவுண்ட் பார் மட்டும் இல்ல, நம்மள்ட்ட சவுண்ட் பார்ல நமக்கு வந்து 3000ல இருந்து ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஜெப்ரானிக்ஸ்ல பிராண்டட்லேயே பண்றோம்.
ஓகே.
அதே மாதிரி அனதர் பிராண்டுன்னு பாத்தீங்கன்னா போம், டார்கெட், அதுலயும் ஜெப்ரானிக்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். வெறும் ஹோம் தியேட்டர்லாம் 5.1 2000 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்கு நம்மள்ட்ட.
2000 ரூபாய்.
2000 ரூபாயில இருந்து இருக்கு ஹோம் தியேட்டர்ஸ்லாம்.
ஓ, சூப்பருங்க.
இப்போ ஏசி எல்லாம் பாத்தீங்கன்னா 40,000 50,000 இருக்கனால ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் எல்லாம் வாங்கவே முடியாது. ஆனா நீங்க வந்து எல்லாமே பிரைஸ உடச்சு தர்றீங்க. இப்ப இந்த எல்ஜி கொண்டு வந்திருக்கீங்க, என்ன ரேட்?
மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்காண்டியே உங்களுக்கு வந்து இந்த ஏசியை பாத்தீங்கன்னா 34,500 கொடுத்துட்டு இருக்கோம். வெளியில வந்து பாத்தீங்கன்னா 45,000 குறைந்து இந்த எல்ஜி டூவல் இன்வெர்டர் தர மாட்டாங்க.
34,000.
வெறும் 34,500 கொடுத்துட்டு இருக்கோம்.
ஒரு டன் இல்லைங்களா?
34,000.
1.5 டன்
ஒன்றரை டன்னு. ஓ, ஒன்றரை டன்னே அந்த ரேட்டுக்கு தர்றீங்களா? சூப்பருங்க சார்.
அதுவுமே வீட்டுக்கு காசு கொடுத்தா போதும்.
சார் ஒன்றரை டன் எல்லாம் 60,000 ரூபாய் எல்லாம் வாங்க முடியாதுங்க சார். சோ பட் பாத்தீங்கன்னா நம்மளோட பிரைஸ் என்னங்க?
34,500.
வெறும் 34,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
30,000. அதுவும் கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கூட இருக்கு. நீங்க வீட்டுக்கு வந்து ஃபிட் பண்ணக்கப்புறம் காசு கொடுத்தா போதும்.
காசு கொடுத்தா போதும்.
கம்பெனி வாரண்டி 10 இயர்ஸ் இருக்கு.
10 இயர்ஸ் அவங்களே வந்து
ஓகே.
எல்லாமே வந்து பாத்துக்குவாங்க.
சரி.
ஸோ எப்படி ஃபிட் பண்றது, எதனால வருவாங்க சார்?
கம்பெனி வாரண்டி. எல்லாமே எல்ஜி ஷோரூம்ல இருந்து வந்து பண்ணி கொடுத்துருவாங்க.
கம்பெனில இருந்தே வந்துருவாங்க. ஸோ முழுக்க முழுக்க பிராண்டடு. ஸோ wholesale பிரைஸ்க்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம BISMI ELECTRONICS கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வாங்கிட்டு போலாங்க.
சார், எனக்கு ஒரு டவுட்டுங்க சார்.
சொல்லுங்க.
இவ்வளோ கம்மியா எப்படி சார் அவங்களால கொடுக்க முடியும்? அதுவும் பிராண்டட் ஷோரூம்ல அந்த ரேட் விற்கும் போது நம்மளால மட்டும் ஏன் இந்த பிரைஸ்க்கு விற்க முடியுது?
நம்ம விற்கிற ஜாமான் மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கணும்.
இவ்வளோ கம்மியா?
மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருந்தாலும் கொடுக்கணும்.
சரி சார், அது
அதுதான் நம்மளோட மைண்ட் தாட்.
சூப்பருங்க.
ஹோல்சேலா
ஹோல்சேலா நம்ம வந்து டைரக்ட் பர்ச்சேஸ் பண்றதுனால இந்த ரேட்டுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே,
எந்த பிராண்ட் வேணும்னாலும் உங்களுக்கு நாங்க ரெடி பண்ணி தருவோம். நம்ம ஷோரூம்ல ஸ்டாக் அவைலபிளா இருக்கு, குடோன்ல அவைலபிளா இருக்கு.
ஓகே,
நிறைய இருக்கு இல்லையா?
எல்லா பிராண்டுமே இருக்கு நம்மள்ட்ட.
அதே மாதிரி வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் எல்லாமே, மைக்ரோ எல்லா மாடலும்.
எல்லா மாடல்லையும் எல்லா பிராண்ட்லயுமே எல்லாமே இருக்கு.
ஓகேங்க சார். ஓகேங்க, கான்டாக்ட் பண்ணு.
உங்களுக்கு ஏதாவது டவுட்னா ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உடனே உங்க ஆர்டர்ஸ் போய் புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கவே கிடைக்காது. 365 டேஸ் இது எல்லாமே கிடைக்கும்.
கண்டிப்பா இருக்கு இந்த ஆஃபர்ஸ்.
ஓகேங்க சார்.